ஹாய் ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் முடிஞ்சு போச்சுங்க. ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் கிட்டத்தட்ட 7.5 முடிஞ்சு போச்சு. இப்போ ஜென்ரல் இன்றைக்கி நடந்து முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி எல்லாத்துக்கும் காலேஜ் கிடச்சிது. 90% மாணவர்களுக்கு not allotted. ஏன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் ஸ்போர்ட்ஸில் 500 சீட்டு தான் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேனில் 200லேருந்து 300 சீட்டு தான். டிஃபரன்ஸ் டேபிளில் 5% சீட்டுனா பார்த்துக்கோங்க. அப்போ மொத்தமாகவே சீட்டு கம்மியாக இருக்கப்போ ஆளுங்க அதிகமாக இருக்காங்க, ரேங்க் அதிகமாக இருக்காங்க. பெரும்பாலும் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000க்கும் மேற்பட்ட 3000க்கும் மேற்பட்ட ஆளுகள் இருக்காங்க. ஆனால் 500 சீட்டு தாங்கிறப்போ அந்த 500 பேர்த்துக்கு உங்களுக்கு இப்போ சீட்டு யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ ரேங்கின் அடிப்படையில் வந்திருக்கும். முன்னாடியே யாராவது வந்து அந்த கல்லூரியில், ஏன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கும் சரி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் சரி எதாக இருந்தாலும் சரி ஒரு காலேஜில் ஒரு கோர்ஸ் தான் எடுக்க முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் யாராவது அந்த கோர்ஸ் எடுத்துருக்கலாம். ஸோ அதனால் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு அது போயிருக்கும் தவிர அதனால தான் உங்களுக்கு not allotted வந்திருக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் not allotted வந்திருக்கோ அதனால் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு போயிருக்கும் அப்படின்னு யாராவது அந்த காலேஜ் வச்சுருப்பாங்க. நீங்கள் வச்ச காலேஜ் அவங்க யாராவது அந்த காலேஜ் வச்சு எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இப்போ கிடைக்கல அப்படின்னு சொல்லி புலம்புறதை விட்டுட்டு நீங்கள் அடுத்த ரவுண்டு 1 ரவுண்ட் 2 ரவுண்ட் 3 ஜென்ரல் கவுன்சிலிங்கில் நல்லபடியாக பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் பேசுறதுக்காக மட்டும் இல்லை, அவங்களுக்கு யாருக்கும் கிடைக்கலன்னு கொந்தளிப்பில் இருக்காங்க. அண்ட் ஆல்சோ ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. ஜென்ரல் போனால் நிறைய பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் எங்கே போனாலுமே அந்த ரேங்கின் அடிப்படையில் தான் ஒர்க் ஆகுது. ஸோ ஸ்போர்ட்ஸ் ரிசர்வேஷன்லையும் எக்ஸ் சர்வீஸ்மேன் டிஃபென்ஸ் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நமக்கு கிடைக்கல, அப்போர்டு கொடுத்து பாருங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்து பாருங்கள். கொடுத்தும் கிடைக்கலனா நீங்கள் ஜென்ரலில் போயிருங்க. இல்லை சார் எனக்கு குவிட் பண்ணிக்கிறேன் and special reservation counselling quit பண்ணிக்கிறேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஜென்ரல் மூவ் ஆகிடும். ஸோ எனிவே ஒரு ஆப்ஷன் இருக்குது, பயப்படாதீங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ரவுண்டு ஸ்டார்ட் ஆக போகுது 14ஆம் தேதி திங்கக்கிழமை. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்லாம்? ஸோ நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், ஃபஸ்ட்டு ரவுண்டாலும் சரி, செகண்ட் ரவுண்டாலும் சரி, தேர்ட் ரவுண்டாலும் சரி, ஒன்றே ஒன்று சொல்கிறேன். எவ்வளோ பேர் நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற எங்கள் ஜோனில் இருக்கிற ஒரு 10 காலேஜ் ஒரு 5 காலேஜ் மட்டும்தான் நான் சாய்ஸ் ஃபில்லிங்கில் பண்ண போகிறேன். அதில் AIDS, AML, ID, CSC தான் வைக்க போகிறேன் அப்படின்னு இருக்கீங்களோ மனசை மாற்றிக்கோங்க. நீங்கள் இன்னும் எலாபரேட் பண்ணுங்கள், கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் எலாபரேட் பண்ணுங்கள் சாய்ஸஸை. மெயினாக 188லேருந்து 179 வரவங்க ஃபஸ்ட் ரவுண்டில் உஷாராக இருங்க. நான் இப்போ சொல்கிறது உங்களுக்கு இப்போ புரியாது. பெரும்பாலும் இங்கே டேஞ்சர் ஜோனில் 39,135 வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் மீட் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட் ரவுண்ட்காரங்களுக்கு ஒரு பயப்படுத்துறதுக்காக சொல்லலை, எச்சரிக்கையாக ஒரு வார்ன் பண்ணி விட்றேன். எதுக்காக நான் சொல்கிறேன்னா 5000 பேருக்கு மேலே இந்த ரவுண்ட் not allotted வரக்கான வாய்ப்புகள் ஒரு அபாயம் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா 190க்கு மேலே எடுத்தவங்களாம் ஃபோக்கஸ் பண்ணுறது வெறும் ஒரு 10 காலேஜாக தான் இருக்கும். CAG, MIT, SSN, PSG, PSG hitech and Kumaraguru, Krishna and Rajalakshmi, Chennai institute, Thiagaraja, CIT, இது போன்ற கல்லூரி மட்டும்தான் அவங்க வந்து வைப்பாங்க. இது போன்ற கல்லூரிகளில் இந்த தடவை வந்து 180க்கு மேலேயே 190க்கு மேலேயே பிசி கம்யூனிட்டி சார்ந்தவங்களுக்கும் ஓசி கம்யூனிட்டி சார்ந்தவங்களுக்கும் சிஎஸ்சி போன்ற கோர்சஸ், சிஎஸ்சி ரிலேட்டட் கோர்ஸுகள் முடிந்துவிடும். இதுதான் உண்மை.
ஏன்னா அதுக்கு மேலே 13,000 பேர் இருக்காங்க 190க்கு மேலே. அப்போ உங்களுக்கு என்னென்னா இந்த பெரிய காலேஜ்லலாம் சிஎஸ்சி இசி வரைக்கும் முடியறக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது 190க்கு மேலே. 190 கீழே இருக்கிறவங்க தயவுசெய்து நீங்கள் யோசிக்க வேண்டிய என்ன விஷயம்னா இசி சிஎஸ்சியை மறக்க வேணாம், நீங்கள் சாய்ஸஸில் வைங்க. ஏன்னா அபாயம், ஏன்னா இப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு என்ன நடந்ததுன்னா எல்லா காலேஜும் காட்டியிருக்கு. ஆசைப்பட்டு சிஇஜி எம்ஐடி எல்லாமே வச்சுருக்காங்க, ஒரு 20-30 சாய்ஸ் வச்சுருக்காங்க, பத்தலை, அதனால் not allotted வந்துருச்சு. அவங்க ரேங்க்குக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கல. இப்போ நீங்களும் ஆசைப்பட்ட மாதிரி எல்லா காலேஜும் ஃபஸ்ட் ரவுண்டுக்கு காட்டும், 179க்கும் அதே ஃபஸ்ட்டு எஸ்என்எஸ் காட்டும், எஸ்எஸ்என் காட்டும், சிஐடி காட்டும், எம்ஐடி காட்டும், எல்லா சீட்டுமே காட்டும். ஆனால் ரவுண்ட் 2 ரவுண்ட் 3 மாணவர்களுக்கு இந்த கல்லூரியில் பாதி கல்லூரிகள் காட்டாது. ஏன்னா காட்டும், வேக்கன்சி காட்டாது, அங்கே 0 0ன்னு காட்டும். இப்போ புரியாது, சாய்ஸ் ஃபில்லிங் டைம் தான் புரியும். ரவுண்ட் 1 மாணவர்களுக்கு எல்லா கல்லூரியிலையும் சீட் இருக்கிற மாதிரி காட்டும், இருக்கும் இருக்குன்னு நம்பி நம்ம வைக்கிறோம் சாய்ஸஸை. ஆனால் அதை மட்டும் நம்பாமல் அபாயத்தை புரிந்து கொண்டு 190க்கு மேலே இருக்கிறவங்க சிஎஸ்சி இசி எடுத்துருவாங்க, அடுத்து ட்ரிபிளையும் வைப்பாங்க, அவங்களும் ஒரு கோர் பிரான்ச்சஸ் வைப்பாங்க, ஓகே அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் 190 கீழே இருக்கிறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், 179 190க்குள்ளே நீ அடுத்தது ஈஸி வைக்கிறேன்னா அடுத்த ட்ரிபிள் வச்சே ஆகணும். கிருஷ்ணாவில் 2000 சீட்டு சார் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, குமரகுருவில் 170 சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, தியாகராஜால இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ எங்களுக்கு கிடச்சிடாதா சார்? நீ நினைக்கலாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, சென்னை இன்ஸ்டியூட்டில் இன்க்ரீஸ், ராஜலட்சுமி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. நீ சிஎஸ்சி அண்டு இசி மட்டும் நீ நம்பி வச்சீங்கன்னா கட்டாயமாக பின்தங்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, not allotted வரக்கு வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்ட்ராவாக ஒரு கோர் பிரான்ச்சஸ் கீழே வச்சுக்கோங்க, நம்ம வேணால் அக்செப்ட் அண்ட் அப்வர்டு கொடுத்து கூட மேலே ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு சிஎஸ்சி எல்லாம் வச்சுருங்க, அப்புறம் இசி எல்லாம் வச்சுருங்க, அப்புறம் ட்ரிபிள் இ வைக்க வேண்டியது உங்களுக்கு கடமையாக இருந்தால் பிடிக்கலனாலும் கீழே வச்சுக்கோங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, அந்த ட்ரிபிள் இ எடுக்கிறதுக்கும் ஒரு மனம் உங்களுக்கு வந்து இருக்கணும். மெக்கானிக்கல், மெக்கட்ரானிக்ஸ், பயோடெக்னாலஜி, சிவில் இல்லை இந்த கோர்ஸெல்லாம் எடுக்கிறக்கு செகண்ட் பெஞ்சில் எடுக்கிறவங்க எடுத்துவோம், அது பிரச்சனை இல்லை. யாரெல்லாம் சிஎஸ்சி இசி மட்டும் எய்ம் பண்ணுறீங்களோ ட்ரிபிள் இ ஏன் வைக்க சொல்கிறேன்னா உங்களுக்கு ஆப்ஷன் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ ட்ரிபிள் இ கிடச்சாலும் அந்த மனம் ஏற்றுக்கொள்கிற மாதிரி நீங்கள் தயாராக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் இப்போ நடக்க போகுது, பயப்படுத்துறதுக்கு சொல்லலை. இந்த கவுன்சிலிங்கில் எண்ணிக்கை நம்பர்ஸ் ஜாஸ்தி, 39,000 பேர் ரொம்ப ஜாஸ்தி, கடந்த 7 வருஷத்தில் இல்லாத ஒரு நம்பர் இது. ரவுண்ட் 2 ரவுண்டு 1க்கே இந்த கதைனா ரவுண்ட் 2 ரவுண்ட் 3 நீங்கள் வேடிக்கை பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. ரவுண்டு 1க்கு நடக்கக்கூடாத விஷயங்கள் நடந்தால் கண்டிப்பாக ரவுண்ட் 2 கண்ணை விழிச்சுக்கணும். கண்டிப்பாக ரவுண்ட் 2 மாணவர்கள் நல்லபடியாக பண்ணணும். நான் பயப்படுத்துகிறேன், த்ரெட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்காத, ஒரு உஷாராக இருக்கக்காக சொல்கிறேன். அப்போ யாரெல்லாம் இசி தான் நான் படிப்பேன், சிஎஸ்சி தான் படிப்பேன், ஏடிஎஸ் தான் படிப்பேன், ஐஓடி தான் படிப்பேன், சிஎஸ்பிஎஸ் தான் படிப்பேன், அந்த சிஎஸ்சி ரிலேட்டட் மட்டும் தான் நான் படிப்பேங்கிறவன் மனம் மாற்றிக்கொண்டு அடுத்த சாய்ஸஸும் வைக்க வேண்டும். அண்ட் ஆல்சோ கல்லூரிகளை அதிகமாகப்படுத்த வேண்டும். அதனால் இன்றைக்கி நான் சாயங்காலம் ஒரு சாய்ஸஸ் கொடுக்க போகிறேன். ரவுண்டு 1 ஒரு 60 கல்லூரிகளுக்கு மேலேயே கொடுக்க போகிறேன். அந்த ரவுண்டு 1ல் ஏன் அந்த கல்லூரி நான் கொடுக்க போகிறேன், பிளேஸ்மெண்ட் பர்சன்டேஜ் என்ன, பிளேஸ்மெண்ட் என்ன, என்ஆர்எஃப் ரேங்கிங்னா அதன் அடிப்படையில் தான் கொடுக்க போகிறேன். தவிர போன வருஷம் எவ்வளோ பேர் எடுத்திருக்காங்கன்னு நான் கொடுக்க மாட்டேன். போன வருஷத்தோட டேட்டா இந்த வருஷம் செல்லுபடி ஆகாது. போன வருஷம் இருக்கிறபடி எல்லாமே இந்த வருஷம் அமையாது. ரேங்காக இருக்கட்டும், கட் ஆஃபாக இருக்கட்டும், எது பார்த்தாலும் அது அமையாது.
நீங்கள் அந்த ரேங்க் பார்த்து வச்சுருக்கிறேன் சார், போன வருஷம் ரேங்கை பார்த்து வச்சுருக்கேன், இந்த கல்லூரி கிடைக்கும் நான் நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக சொல்கிறேன், வேரியேஷன்ஸ் ஜாஸ்தி இருக்குது. எனக்கு இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங்லேயே அந்த ஒரு வைப்ரேஷன் தெரியுது. ஸோ கட்டாயமாக ஒரு யாருனாலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, இதுதான் கிடைக்கும் அதுதான் கிடைக்கும். தோராயமாக சொல்லலாம். ஒரு 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இதில், அதை வச்சு தோராயமாக சொல்லலாம், தவிர கரெக்டாக இதுதான் வரும்னு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இது நானே ஒத்துக்கிறேன். ஸோ அதனால் தயவு செய்து சாய்ஸஸ் எலபரேட் பண்ணுங்கள். சென்னை ஜோனா ஒரு 20 காலேஜ் பாரு, நல்ல காலேஜ். கோயம்புத்தூர் ஜோனா அதில் ஒரு டாப் 20 பார், டாப் 15 இருக்கும் பாரு. மதுரை சவுத் ஜோனா அதில் ஒரு 5-6 காலேஜ் அந்த ஜோன்லேயே பெரிய காலேஜ் பாரு. தியாகராஜா, பிஎஸ்என்ஏ இருக்குது, நிறைய இருக்குது. விஎஸ்பி கரூர் இருக்குது அந்த சைடு. ஸோ அதே மாதிரி திருநெல்வேலி அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃப்ரான்சிஸ் சேவியர். இந்த மாதிரி ரவுண்ட் 1ல் ஃப்ரான்சிஸ் சேவியர் எடுக்கலாமா? வேண்டாம். கோயம்புத்தூர் மாணவர்கள் பார்க்குறோம், கோயம்புத்தூரில் எடுத்துக்கோ. உன் ஊரில் நீ படிக்கிறோம் ஒரு பெரிய காலேஜ் படிக்கிறோம் ஃப்ரான்சிஸ் சேவியர், அவங்களுக்கு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு பண்ணுங்கள், சாய்ஸஸை அதிகமாக கொடுங்க. சென்னை, கோயம்புத்தூர் இது சுற்றி நான் பார்க்குறேன் சார், எல்லாமே பார்க்குறேன். நான் வந்து ஒரு 20-25 கல்லூரி பார்க்குறேன்னா பிரச்சனை கிடையாது. கோயம்புத்தூர் மட்டும் பார்க்குறேன், சென்னை மட்டும் பார்க்குறேங்கிறேன், கொஞ்சம் உஷாராக இருங்க. உங்கள் கோர்ஸுக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணுங்கள், ப்ளஸ் காலேஜஸை அதிகப்படுத்துங்க. டயர் 2 காலேஜெல்லாம் வைக்க சொல்கிறீங்களா சார் அதுக்குன்னு அப்படின்னா அதை வைக்க சொல்ல, டயர் 2ல் எது கொஞ்சம் முன்னாடி இருக்கோ அதை ட்ரை பண்ணு. உதாரணத்துக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர், பிரின்ஸ் 3 வெங்கடேஸ்வரா மிகப்பெரிய ஒரு கல்லூரி, டயர் 1ல் இந்த வருஷம் அடி எடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா போன வருஷம் 190க்கு க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து வைக்கலாம் சென்னை ஜோனில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய கல்லூரி இருக்குது. நான் வந்து ரவுண்டு 1ல் நான் வந்து சொல்கிறேன், Sairam institute, Xavier and also வந்து சென்ட் ஜோசப் இன்ஸ்டியூட்டு, இதெல்லாம் அடுத்தடுத்தபடியாக வைக்கலாம். கிருஷ்ணா காலேஜ் ஒன்று சேர்ந்துருச்சு, பிரச்சனை கிடையாது கோயம்புத்தூரில். கோயம்புத்தூரில் அடுத்தது என்ன? அடுத்தது கற்பகம். கற்பகத்தோட நின்றுமா ராமகிருஷ்ணா, ராமகிருஷ்ணாவோட நின்றுமா? அடுத்தது என்னன்னு பாரு. முக்கியமாக இந்த 183லேருந்து 179 கொஞ்சம் கொஞ்சம் பாரு. இல்லைன்னா கோர்ஸு காம்ப்ரமைஸ் பண்ணு. நல்ல காலேஜில் எனக்கு பெரிய காலேஜில் தான் வேணும்னா கோர்ஸு காம்ப்ரமைஸ் பண்ணு. சிஎஸ்சி தான் வேணும், இசிஇ தான் வேணும்னு அடம் பிடிச்சிங்கன்னா நீ காலேஜை எலாபரேட் பண்ணணும். கோர்ஸு காம்ப்ரமைஸ் பண்ணினா பிரச்சனை கிடையாது, இப்போ மேலே இருக்க காலேஜில் கிடச்சிரும். நீ கோர்ஸுக்கும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டே அப்படின்னா காலேஜும் கம்மியாக கொடுத்தீங்கன்னா உனக்கு not letter வந்துடும். நாட் லெட்டரின் அபாயம். இப்போ ஸ்பெஷல் ரிசர்வேஷன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ பண்ணியிருந்தாங்களா கேட்டு பாருங்க. பாவம் அவங்க கொந்தளிச்சிட்டு இருக்காங்க, அழுதுகிட்டு இருக்காங்க, ஐயோ கிடைக்காம போச்சு ரவுண்டு, அப்போ ரவுண்டு கவுன்சிலிங்கில் கிடைக்காதா, இதுலேயே எப்படி கிடைக்கலாம் அதில் கிடைக்காதா, அப்படி ஒரு மனப்பான்மைக்கு வந்துட்டாங்க. ஸோ அதனால் தயவு செய்து மாணவர்களே இதை நீங்கள் புரிந்து கொண்டு சாய்ஸ் ஃபில்லிங்கை கரெக்டாக பண்ண வேண்டும். சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஒரு விஷயம் 3 காலேஜ் 4 காலேஜ் போட்டால் பத்தாது, புரிஞ்சு கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள், அதுதான் சொல்லுவேன். ஸோ அதை புரிஞ்சு இந்த வீடியோவில் நான் எச்சரிக்கை மணி அடிச்சிட்டேன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை புரிந்து கொண்டு நீங்கள் வந்து better you go for decision, ஒரு குட் டெசிஷனுக்கு போவீங்க நான் நம்பி இந்த வீடியோ முடிக்கிறேன். அண்ட் யாருக்காவது நான் வந்து த்ரெட் பண்ணியிருந்தேன்னா மன்னிச்சிருங்க, நான் த்ரெட் பண்ணலை. ரவுண்ட் 1 ஸ்டார்ட் ஆக முடியும் ஒரு அலாரம் மணி கொடுத்துருக்கிறேன். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறாங்க பண்ணுங்கள். இந்த வீடியோ 10,000 பேர் பார்த்தா ஓகே, அது 20,000 பேர்த்துக்கு போய் சேர்த்துருங்க. ஏன்னா ஒரு சின்ன ஸ்பார்க் அவங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you.